Will, would, would have இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். ஸோ நான் போர்டில் சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். First one, I will go there but it is raining. அப்படின்னா என்ன? நாங்க இப்போ ஒரு இடத்துக்கு போகணும் முடிவு பண்ணிட்டேன், ஆனா மழை பெஞ்சிட்டு இருக்கு, அதனால தான் என்னால போக முடியல. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல I will go there but it is raining அப்படின்னு சொல்லணும். இதே I would go there but it is raining அப்படின்னா என்ன? இப்போ ஒரு இடத்துக்கு உங்களுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை, போனாதான் போவீங்க, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்க, ஓகேவா? ஆனா நம்ம மழையை ஒரு சாக்கா இங்க சொல்றோம். ஓகே, நாங்க போயிருப்பேன் ஆனா மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் would use பண்ணணும். I would go there but it is raining. Clear? And third example பாருங்க. I would have gone there but it was raining. இது முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்ப பேசுறோம். நான் அப்பவே அங்க போயிருப்பேன், ஆனா மழை பெஞ்சிட்டு இருந்ததுனால தான் நான் அப்ப போல அப்படின்னு சொல்றதுதான் இந்த சென்டென்ஸோட அர்த்தம். I would have gone there but it was raining சொல்லணும். ஸோ இங்க was use பண்ணணும் பாஸ்ட் டென்ஸ்ங்கிறதுனால. கிளியர்? ஸோ இந்த மாதிரி நான் இப்ப சொல்லி கொடுத்தது உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா ஒரு Personal Trainer சொல்லி தரதும் உங்களுக்கு புரியும் இல்லையா? ஒரு Personal Trainer உதவியோட நீங்க ஆன்லைன்ல Spoken English கத்துக்க முடியும். English House கோர்ஸ்ல ஜாயின் பண்ணி. நீங்க எங்களோட கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா பயோல இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க, உடனே எங்க கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுங்க.
English House, English at your fingertips.